DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் சத்குரு அவர்கள் வெளிநாட்டிலிருந்து ஏழு மாதம் கழித்து இங்கே வர்றார். அவர் வெளிநாடு போய் யோகக்கலையை சொல்லிக் கொடுக்கறதாகட்டும், மண்காப்போம் இயக்கத்தில் பல அமைப்புகளோட கலந்து பேசி அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண வைக்கிறதாகட்டும், அப்படியெல்லாம் கடுமையாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. அந்த சமயத்தில் திடீர்னு அவருக்கு உடல்நிலையும் கூட சரியில்லாமல் போய் ஹாஸ்பிட்டலெல்லாம் அட்மிட் ஆகியிருந்தார். அப்போல்லாம் நாங்கள் மனவேதனைப்பட்டோம். அவர் விரைவில் குணமடைந்து நமது தமிழ்நாடு வரணும்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையில், தன்னார்வர்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்களை அந்த யோக வகுப்பு மூலிமா கொடுத்துருக்கார். அதை நீங்களே பார்க்க முடியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சத்குரு. இதுவரை பார்த்த மனிதர்களிலே அரிதான மனிதராக நாங்கள் வணங்கக்கூடிய மனிதராக, தெய்வமாக, குருவாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் வர்றாரு. அப்போது எல்லாரும் போய் நம்ம சத்குருவை வரவேற்கலான்னு தன்னார்வர்களெல்லாம் முடிவெடுத்து அந்தந்த பகுதியில் இருந்து நிறைய பேர் வந்தாங்க. நீங்களே பார்க்கலாம், ஏர்போர்ட் போகிற வழியில் வர்றபோது அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். எத்தனை பேர் சத்குருவுக்காக அவரை, அவரோட பார்வை நம்ம மேலே படாதா, அவரோட அருள் கிடைக்காதா அப்படின்னு எத்தனை பேர் இருப்பாங்க பாருங்கள். சொன்ன வார்த்தைக்காக இங்கே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏர்போர்ட்டில் ஒரு வரவேற்பு, இடையிலெல்லாம் மக்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம சுகுணா கல்யாண மண்டபத்து பக்கத்தில் இருக்கிற ஆரிய பவனில் ஒரு வரவேற்பு, அதுக்கப்புறம் நம்ம ரேஸ் கோர்ஸில் இந்த கட் ரோடு, அந்த கட் ரோட்டில் ஒரு வரவேற்பு. இப்படி தொந்தரவு இல்லாமல் வரவேற்புக்கும் கலந்து கொள்வதற்காக தன்னார்வலர்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். தன்னார்வலோட சில பேர்த்தோட கருத்துக்களை நம்ம கேட்க போகிறோம். பொறுமையாக இதை கேளுங்க.
நமஸ்காரம். என் பேர் அர்ஜுன் ஸ்ரீதர். கோவை சுந்தராபுரம் குனியமுத்தூர் பகுதியிலேருந்து வந்திருக்கிறேங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது டிசம்பரில் வந்து சகஜஸ்திதி யோகா ப்ரோக்ராம் பண்ணேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஹையர் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணி இன்றளவுக்கு வந்து நிறையா ஹையர் ப்ரோக்ராம்லாம் முடிச்சிருக்கிறோம். இப்போது சத்குருவை பின்தொடர்லேருந்து ஒரு நல்ல ஒரு விசாலமான ஒரு மனப்பாங்கு எனக்குள்ளே மலர்ந்திருக்கு. நிறையா சர்வீஸ் ஓரியன்டாக செயல்பாடுகள் செய்கிற மாதிரி மன அளவில் ஒரு மாற்றம் வந்திருக்குதுங்க.
எனக்கு எனக்குன்னு மட்டும் இருந்தேன். என்னை தாண்டி இப்போ சமூகத்தையும் பார்க்குறதும் அதன் மூலமாக இன்றைக்கி வரைக்கும் பார்த்தா சில சில சமூக பணிகளெல்லாம் நான் ஈடுபட்டு வரேன். அது எல்லாமே செய்யும்போது ஒரு முழு முழுமையை நோக்கி பயணம் மாதிரி எனக்கு ஒரு தோணுது. இன்றைக்கி வரைக்கும் சத்குருவோட வழிகாட்டுதல்னால தான் நான் என்னோடய பர்சனல் ஆகட்டும் இல்லை சமூக பணிகளாகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து சத்குருவோட அருள் இல்லாமல் நான் செயல்படுற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க ஆ ஆளுமையில் தான் நான் இருக்கிற மாதிரி எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னால் உணர முடியுது. ஈஷாவில் வந்து நம்ம லிங்கபைரவி தேவி இருக்குங்க. அந்த தேவியோட அருளுக்கு பாத்திரமாகிற விதமாக நான் சில அணுகுமுறைகள்லாம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது. எடுத்துக்காட்டாக எங்கள் வீட்டில் வந்து தேவி தேவி யந்திரா வச்சுருக்குறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு எனக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விசாலமான மனசு தாண்டி ஒரு எழுத்து வல்லமை மாதிரி வந்திருக்குங்க. நம்ம நம்ம சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் பார்த்துருப்போம், பழைய படம் ஒன்று. அதில் பார்த்தீங்கன்னா ஊம சிவாஜி வந்து பாடுவார், அந்த மாதிரி ஒன்று நம்ம பார்த்துருப்போம். அது கூட நான் அந்த காலத்தில் நான் அந்த படம் பார்க்கும்போது ஏதோ கதையாக இருக்குமோன்னு நினச்சேன். அப்படி கிடையாது. என்னோடய அனுபவத்தில் இப்போ நான் பார்த்துருக்கேன். பார்த்தா எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தேவியோட அருள் பார்த்தீங்கன்னா எழுத்து வடிவமாக எனக்குள்ள வடிவம் பெற்றிருக்குங்க. எடுத்துக்காட்டாக இப்போ ஒரு நானூறு ஐநூறு கவிதைகள் கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் எழுதியிருக்கிறாங்க. அது நான் எழுதுறதா என்னால் உணர முடியல. ஏன்னா அது என்னை தாண்டி ஏதோ ஒரு சக்தியோட ரூபமாக தான் தெரியுது. அதே மாதிரி நான் பேசுகிற ஃப்ளூயன்சி வேறையாக இருக்கும், அது எழுத்து நடை வந்து ரொம்ப செந்தமிழாக வருதுங்க. அது வந்து நிச்சயமாக அது என்கிட்டேருந்து வெளிப்படுற மாதிரி என்னால் உணர முடியல. அது வந்து நிச்சயமாக ஒரு அருள் ஆட்கொண்டு அருளின் நாதம் தான் அதுக்கு பேரே நான் வச்சுருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்பில் நடந்திருக்குங்க. இது மாதிரி ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் ஒவ்வொரு விதமான திறன்களோ இல்லை மனநிலையில் ஒரு ஆனந்தமோ இந்த சத்குரு மூலமாக, சத்குருவோட கருவிகளை பயன்படுத்துகிற மூலமாக, இல்லை யோகா மூலமாக, இல்லை பக்தி மார்க்கம் மூலமாக, இல்லை கர்ம செயல்பாடுகள். நிறைய பேர் பார்த்தா வாழ்ன்றீங்க, அவங்க வீட்டில் கூட ஒரு சின்ன வேலை செஞ்சுருப்பாங்களான்னு தெரியாது. இங்கே வந்து சர்வீஸ் பண்ணுறது மூலமாக உள் வளர்ச்சி வந்து அபரிமிதமாக நடக்கிறத எல்லாருமே உணர்கிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம பிளிஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்து ஒரு அருள் தொடர்பு வந்து நெருக்கமாக அமையிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ஈஷாவில் தான் ரொம்ப அபரிமிதமான ஈஷா செயல்பாடுகளை நம்ம எந்த உலகத்தோட எந்த பகுதியிலேயே நம்ம வேலை செயல்பாடுகள் செஞ்சால் கூட இங்கே ஈஷாவில் செய்யும்போது பார்த்திங்கன்னா அதோட தனித்துவமே ரொம்ப அலாதியானது. இதன் மூலமாக மேலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஈஷாவில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இது கர்ம செயல்பாடுகள் ஏதாவது வாலண்டரிங் பண்ணுறதோ இதெல்லாம் செய்கிறது மூலமாக அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா நம்ம வெளி உலகத்தில் போய் இந்த ஈஷாவில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி நம்ம செயல்படுறதுக்கு வந்து ஒரு உந்துதலாக இருக்குங்க. நான் நிறையா பேரை நான் பார்த்துருக்கேன், நிறைய மகான்கள் கூட பழகிருக்கிறேன், நிறையா கோயில் போயிருக்கேன், வந்திருக்கேன். ஆனால் இப்போ சத்குருவோட தன்மை தான் ஆழமாக நம்மளை வந்து ஒரு உறுதியாக நம்மளை அடுத்தடுத்த படி எடுத்து வைக்கிறதுக்கும் ஒரு ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலு, பிளிஸ்ஃபுல் ஃபீல், ஒரு ஆனந்தமயிடு வேலை செய்கிற மாதிரி இது மாதிரி எல்லாமே வந்து இந்த இந்த அருளாற்றல் என்னை ஆட்கொள்கிறத நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க.
ரொம்ப நன்றிங்க. நன்றி.
வணக்கம், என்னோட பேர் காயத்ரி. நான் ஈரோடு மாவட்டத்துலேருந்து வரேன். சத்குருவை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை மறு அவரை மறுபடியும் பார்க்குறது எனக்கு மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நமஸ்காரம். என்னுடைய பேர் சுந்தரராஜ். நான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் செய்து ரிட்டையர் ஆகியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் சத்குரு அவர்கள்கிட்ட ஈசா யோகா கிளாஸ் பண்ணினேன். அந்த கிளாஸ் பண்ணினதுலேருந்து பார்த்தா என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், ஒரு ஆனந்தமான சூழ்நிலை, ஆனந்தமாக எப்பவுமே பிரசன்ஸில் இருந்துட்டு எந்த சூழ்நிலையிலும் நம்மளை ஆனந்தமாக வச்சுக்கிறதுக்கு அவருடைய கருவிகளை எல்லாம் பயன்படுத்தும் பொழுது அவ்வளவு ஆனந்தமாக நமக்கு வந்து வாழ்க்கை அமையுது, சூழ்நிலை அமையுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சொட்டு ஆன்மீகம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாம் இலவசமாக யோகா கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதில் நாங்கள் ட்ரைனிங் எடுத்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இலவசமாக சூரிய சக்தி வகுப்புகள் மற்றும் உயிர் நோக்கம் வகுப்புகள் இதெல்லாம் நடத்தி அதுலேயும் பங்கு பெறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து சத்குருகள் எங்களுக்கு அருமையான வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ ஏழு மாசமா அவர் வெளிநாட்டில் இருந்துட்டு இப்போ திரும்பி வருகிறாரு. வர அவருடைய தரிசனத்துக்கோசரம் தான் அவரை வரவேற்கிறதுக்கோசரம் இங்கெல்லாம் காத்துட்டு இருக்கோம். எங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவருடைய
சரணம் விளங்கும் தண்டை காலா சரணம், காலா சரணம் கடம்பா சரணம், கண்ணிருந்த கோலா சரணம், கோலா சரணம் குமரி பெற்ற மாலா சரணம், உன் பாதமே நான் பணிந்தேன்.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம்.
டை
செய்தார் நம் தான் நம் தான்
எடுங்க எடுங்க, நான் எடுத்துக்கிறேன். ம்
செய்தார் பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் வேற பாணர்கள் ஆட்டோமைத்தோம் சபை தன்னில் பார்த்து மகிழ்ந்திடுவேன்.
தைதை செய்தார் நானே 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 நன்னா ஓ தன்னா தானே நானே நன்னா.
செய்தல் கூடிய கூட்டமதில் குத்தங்கூரை இருந்த பணிந்து வந்தாதாரிப்பே பெரியோர்களை கும்பிட்டு அழுகிறோம்.
தைதை செய்தார் நானே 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 தானே நன்னா ஓ தன்னா தானே நானே நன்னா.
சமூக நதியோர சரவண பொய்யாயும் உன்முகங்காணுதையா முருகையா உள்ளம் முருகையா.
ஆமா செய்தார் நானே நானே தானே நானே தானே நானே நன்னா ஓ தன்னா தானே நானே நன்னா.
தந்தாமணி என்னும் கொண்டாடுங்க வடிய தங்கம் எல்லாம் மாற்றம் எங்கோ குமியாட்டமே
செய்தார் அண்ணாலே நானே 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 நன்னா. ஓ தன்னா தானே நானே நன்னா.
நம்பினேன் பூமலர் மனோனே நற்பாதம் நீதாருவாய் அப்பனே நற்பாதம் நீதாருவாய்.
அடே செய்தார் வையாபுரி நாட்டில் வளர்ந்திடும் ஐயனுக்கு ஐயானே எஞ்சாரண என் ஜாமியே ஐயானே எஞ்சாரண.
முகமோனே பன்னீர் சூளையோனே அற்புத வேலவனே என் அப்பனும் ஆதரிக்க வாருமையா.
ஆமா. தாந்தையார் அடிய கால்கள் ரெண்டும் அடியதும் மாறாமல் ஐயப்பா வந்துதவே என் ஜாமி மெய்யப்பா வந்துதவே.
ஐயா கொண்டாய வந்தவனே ஆறுமுக வேலவனே என் அப்பனும் ஆதரிக்க வாருமையா.
ஆமா. தாந்தையார் திருமூர்த்தி மலை மேலே கலிராமர் துணை ஒன்று ஆகாசக்தி தங்கண்டே என் ஜாமி நான் அடி மகிழ்ந்து வரேன்.
ஏனென்னும் தாமதம் எந்தனை ரட்சிக்க இந்திரனே நீ வாரும்.
ஆமா.
அப்பனே இந்திரனே நீ வாரும்.
தாந்தையார் தன்னாலே நானும் தானே நானும் தானே நானே நன்னா. ஓ தன்னா தானே நானே நன்னா.
கைகட்டி வாய் ஒத்தி மண்டியும் தானிட்டு மோகன ராகம் பாடி வருவர்கள் சித்தர்கள் உன்னை தேடி.
ஆமா. தாந்தையா கண்டானை எண்ணிய வந்தானை செய்வோர்க்கு காரியங்கை கூடுமே அவன் படுங்கஷ்டம் தானே விலகிடுமே.
நகரு வீடார ஒய்யார கம்பிராய் கூடியிருப்பார் சரஸ்வதி கூறல் தாருவாய்.
ஆமா. தாந்தையா முருகானே எண்ணிய முன்னிட்ட பேருக்கு முற்றியா வினையாகுல ஐயனே பற்றியா வினை தீரமே. ஆமா. தாந்தையா தன்னாலே நான் தானே நான் தானே நானே நன்னா. ஓ தன்னா தானே நானே நன்னா.
சத்குரு வந்துட்டாரு பாரு. முதல்ல வர்ற கார்ல இருக்காரான்னு பார்க்கலாம். இல்ல, இது கேமரா எடுத்துட்டு போற வண்டி. அடுத்த வண்டியில வர்றாரா பார்க்கலாம். இல்ல, இதுவும் காவல்துறை வண்டி. இதுலதான் வரப்போறாரு. இவங்க ஆடுறத பாப்பாரா? பார்க்கறாரு.
சலங்கை ஆட்டத்தை பார்க்கறாரு, ஆட்டம் போடுறாரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராசரம் தற்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. கற்பூரகௌரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே பவம் பவானி சகிதம் நமாமி. ஆராத்திகம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ குருச்சரணகமலேப்யோ நமக. புஷ்பம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ குருச்சரணகமலேப்யோ நமக.
சத்குரு எடுப்போம்.
சரணம் விளங்கும் தண்டை காலா சரணம் காலா சரணம் கடம்பா சரணம் கண்ணிருந்த கோலா சரணம் கோலா சரணம் குமரி பெற்ற மாலா சரணம் உன் பாதமே நான் பணிந்தேன்.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் செய்தார்
டை.
எடுங்க எடுங்க, நான் எடுத்துக்கிறேன். ம்
செய்தார் பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பேர பாணர்கள் ஆட்டோமை சபை தன்னில் பார்த்து மகிழ்ந்திடுவேன்.
தைதை செய்தார் நானே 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 நன்னா ஓ தன்னா நானே நானே நன்னா.
நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸில் வந்து நாங்கள் வள்ளிக்கும்மி வேலரிசி வள்ளிக்கும்மி வந்து ஆடினோங்க. அதில் வந்து ரோட்டில் பார்த்தவங்க வந்து பப்ளிக் வந்து கேட்டாங்க, எதுக்குமா இந்த கலையை வந்து ஏன் ரோட்டில் ஆடுறீங்க, இந்த கலையை வந்து கோயிலில் மட்டும்தான் ஆடணும் அப்படின்னு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் சொன்னோம், நாங்கள் கடவுளை வந்து நேரில் பார்க்கறது இல்ல, இவரை வந்து கடவுளாக நாங்கள் நினைக்கிறோம், அதுங்காட்டி தான் நாங்கள் இவரை பார்க்கறதுக்கு நாங்கள் ஆடுறோம், அவரை வரவேற்கிறக்கோசரம் நாங்கள் ஆடுறோன்னு சொன்னோம். எங்களுக்கு சத்குரு வந்து நாங்கள் கடவுளாக ஏற்றுக்கிட்டோம், அதுங்காட்டி சத்குரு தான் சத்குரு
சத்குருக்காக ஆடணும்.
ஆடணும். எங்களுக்கு ரொம்ப நமஸ்காரம் சத்குரு.
நமஸ்காரம் சத்குரு.
எந்த இடத்துலையுமே சத்குரு ஐயா வந்து நிற்கல, எங்களை வந்து அந்த இடத்துல நின்று எங்களுக்கு கிளாப் பண்ணி எங்களை ரொம்ப மகிழ்ச்சி படுத்தினாரு. இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப நமஸ்காரம்.
சார் நமஸ்காரம் சத்குரு.
மார்கழி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, செங்கப்பக்கோனார் திருமண மண்டபம், சுந்தராபுரம். நேரம் தினமும் ஐந்து முப்பது மணி அளவில். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சொற்பொழிவாளர்கள். இந்த நிகழ்வை தீபம் இயற்கை சேனலில் லைவாக நீங்கள் பார்க்கலாம். வாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.